வணக்கம் உறவுகளே. எல்லாரும் ஆயுத பூஜை வந்து சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருப்பீங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபயர் ஹவுஸில் வந்து ஆயுத பூஜை கொண்டாடினோம். அதை தான் உங்களுக்கு எப்படி நாங்கள் ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கோம் அப்படின்னு இந்த வீடியோவில் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். எப்படி இந்த ஃபயர் ஹவுஸில் ஆயுத பூஜை கொண்டாடுறோம் அப்படின்னு கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து எல்லா நான் அஞ்சு சாமி படமும் வச்சு அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனியாக தேங்காய், பழம், பொரி அந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்காங்க. அங்கிட்டு அது என்னது சாம்பிராணி அதுவும் எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. குத்து விளக்கு அது மாதிரி எடுத்து திரி எண்ணெய் போட்டு திரி போட்டு ரெடியாக வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா முதலாளிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். முதலாளியும் வந்துட்டாங்க. வந்த பிறகு முதலாளியோ முதலாளியோட வீட்டுக்காரம்மா வந்து குத்து விளக்கு ஏற்றுனாங்க. குத்து விளக்கு ஏற்றின பிறகு இந்த ஃபோர்மேன் அப்பா வந்து முன்னாடி இங்கே வேலை பார்த்தவர், அவரை வந்து பெரிய ஆள் அப்படின்ட்டு சாமி கும்பிட்றதுக்காக வர சொல்லியிருக்காங்க. அவர் வந்து தேங்காய் உடச்சி, அவரும் எங்கள் மாமாவும் சேர்ந்து தான் தேங்காயெலாம் உடச்சி சாமி கும்பிட்டாங்க. ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனியாக அஞ்சு சாமி இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு சாமிக்குமே தனித்தனியாக தேங்காய் உடச்சி பத்தி சூடெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்து வருஷம் வருஷம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா சமையல் ஆள் போட்டு வந்து இங்கே வந்து கொண்டக்கடலை வந்து அவிப்பாங்க. அவிச்சு இங்கே வந்து முதலாளிக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஆபீஸ் இருக்குது.
ஆள் போட்டு ரெடி பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு பெரிய தேக்சாவில் வேக வச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அதை வந்து ஒரு கேரி பையில் போட்டு பொரி, அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய், ரெண்டு வாழைப்பழம், வேலை பார்க்குற எல்லோரும் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்களோ அத்தனை பேருக்கும் கொண்டக்கடலை ஒரு தனி பார்சல் போட்டு கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் எங்களுக்கு இப்படி தாங்க நடக்கும் ஆயுத பூஜை. அது மாதிரி தான் இந்த தடவையும் கொடுத்தாங்க. எல்லா மக்களும் வந்து நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு போனாங்க. எல்லாத்துக்கும் தீபாவளி வந்தால் சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு ஆயுத பூஜை தாங்க தீபாவளி போல் தெரியும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு வாரம்தான் வேலை நடக்கும். ஆயுத பூஜையோட வேலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவாங்க. தீபாவளி வந்தால் உலக மக்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டால் ஃபயர் ஹவுஸில் வேலை பார்க்குற எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட வேலை முடிஞ்சு போயிடும். திரும்ப ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கிட்ட ஆயிருங்க திரும்ப வேலை ஆரம்பிக்க. அதனால் ஃபயர் ஹவுஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். தீபாவளி வந்துட்டால் லீவ் விட்டுருவாங்களே அப்படின்ட்டு. ஆனாலும் சரி, நம்ம வா நம்ம தயார் பண்ணுற வெடியை வந்து எல்லா மக்களும் வாங்கி கொண்டாடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால் நாங்களும் வேலை பார்க்குறவங்களுமே வேண்டிக்கிடுவோம், எல்லா வெடியும் நல்லா விற்கணும் அப்படின்ட்டு. அப்போ தான் அடுத்த வருஷம் எங்களுக்கு வேலை கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி சாமி கும்பிட்டுக்குருவோங்க. இப்படி தாங்க இந்த வருஷம் எங்களோட ஆயுத பூஜை போச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் என்னை மாதிரி புது யூடியூபருக்கு வந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ஹாப்பியாக.